அத்தியாயம் 533, கோப்ளின் நைட் பாகம் 2. பிளேசிங் லயன் டெமான் அல்லோசர் இறந்தபோது அவனுக்கு டெமான் காட் மாற்றத்தை பயன்படுத்த கூட நேரம் கிடைக்கவில்லை. சீரே அவனை பின்பற்ற விரும்பவில்லை. தன் உடல் டெமான் காட் மாற்ற நிலையில் இருந்தால் உயிர் பிழைப்பதற்கு ஏராளமான தந்திரங்கள் தன்னிடம் இருக்கும் என்று நம்பினான். இந்த எதிரி எட்டாவது படியில் மட்டுமே இருக்கிறான் என்று சொல்ல வேண்டாம், ஒன்பதாவது படியை எட்டிய ஒருவனுக்கு எதிராகவும் தப்பித்து விடுவதற்கு அவனுக்கு நம்பிக்கை இருந்தது. லாங் ஹாவோசென் இப்போது என்ன செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டான். அவர்கள் ஆண்ட்ரோமாலியஸை கொல்ல முடிந்தது, அவன் ஃபாரஸ்ட் போவா கிங்குடன் நடந்த சண்டையின் பின்விளைவுகளால் கடுமையாக காயமடைந்து எந்த இருப்பும் இல்லாமல் அவர்களுக்கு சரியான வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் இப்போதைய சீரே முழுமையான நிலையில் இருக்கிறான், ஆண்ட்ரோமாலியஸின் வலுவூட்டப்பட்ட பதிப்பாக கருதப்படலாம். ஏன் லாங் ஹாவோசென் ஒரு ஒன்பதாவது படி வலிமைமிக்கவனை, அதுவும் டெமான் காட் தூணால் வலுவூட்டப்பட்டவனை, கொல்ல முடியும் என்று முழு நம்பிக்கை கொண்டிருந்தான். ஒருவருக்கு ஒருவர் சண்டையில் அவனது வெற்றி வாய்ப்புகள் பூஜ்யத்துக்கு அருகில் இருக்கும். எட்டாவது மற்றும் ஒன்பதாவது படிக்கு இடையிலான இடைவெளி அவ்வளவு பெரியது. ஆனால் லாங் ஹாவோசென் இதைச் செய்தான். இதற்கு அவன் முன்கூட்டியே தயாராக இருந்தான் என்று மட்டுமே அர்த்தம். சீரே டெமான் காட் மாற்றத்தை ஏற்றுக்கொண்டபோது லாங் ஹாவோசென் சும்மா இருக்கவில்லை. அவனது கையில் இருந்த ரிப்பிளிங் லைட் மெல்ல மறைந்தது. அதற்கு பதிலாக அவனது இடது கையில் ஆரஞ்சு நிற ஒளி மின்ன ஆரம்பித்து வெடித்து அதன் எல்லையில் இருந்த கீழ்நிலை டெமான்களை துண்டு துண்டாக்கியது. எல்லைக்கு வெளியே இருந்த கீழ்நிலை டெமான்கள் தப்பிக்க ஓடின, ஏனெனில் அவர்களால் அதை எதிர்க்க முடியவில்லை. அந்த தங்க நிற தடுப்பு என்னவாக இருக்கும்? துல்லியமாகச் சொன்னால் அது ஒரு அறியப்பட்ட நுட்பமோ புனித மேலங்கியோ இல்லை. சமீபத்தில் லாங் ஹாவோசென் தனக்காக ஒரு புதிய நுட்பத்தை ஆராய்ந்திருந்தான். அதற்கு ஒரே ஒரு நோக்கம் இருந்தது, எதிரியின் பார்வையை தடுப்பது. எளிமையாகச் சொன்னால் இதை ஒரு மாயை புனித மேலங்கி என்று அழைக்கலாம். இதற்கு எந்த உண்மையான பாதுகாப்பு அல்லது வலுவூட்டும் திறனும் இல்லை. எந்த தாக்குதலாலோ அல்லது உயிரினத்தாலோ எளிதாக துளையிடப்படலாம், ஆனால் வெளியில் இருப்பவர்களின் பார்வையை மட்டுமே தடுக்கிறது. உண்மையில் இந்த நுட்பத்தை உருவாக்குவது கடினமான விஷயமல்ல. லாங் ஹாவோசனுக்கு இந்த உத்வேகம் அவனது ரிப்பிள்ஸ் ஆஃப் லைட்டில் இருந்து வந்தது. அதிர்வு அலைவரிசையை சற்று குறைத்து ஆன்மீக ஆற்றலின் வெளியீட்டை மிகவும் நுணுக்கமாக கட்டுப்படுத்துவதன் மூலம் அவனது இலக்கு அடையப்பட்டது. அவன் இதை பலமுறை முயற்சித்திருந்தான். இங்கே பார்க்க முடிந்தபடி அவனது படைப்பு வெற்றியடைந்தது. லாங் ஹாவோசெனின் இந்த கடினமாக உருவாக்கப்பட்ட தனிப்பயன் திறன் பயனற்றதாக இருக்குமா? நிச்சயமாக இல்லை. இது அவனது தற்போதைய சூழ்நிலைகளுக்காகவே உருவாக்கப்பட்டது. இது அவனது அடையாளம் வெளியாக கூடிய ஒரு பிரச்சினையுடன் தொடர்புடையது. ஆனால் எதிரிகள் அதை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். வலிமையான எதிரிகளை சந்தித்தால் அவனால் தனது முழு வலிமையை காட்ட முடியாவிட்டால் அது கைகளும் கால்களும் கட்டப்பட்டு சண்டையிடுவதற்கு ஒப்பாக இருக்காதா?
எனவே இந்த தடுப்பு சீரேவை எதிர்க்க வேண்டும் என்று நோக்கமாக இல்லை, மாறாக லாங் ஹாவோசெனின் தனிப்பட்ட திறன்களை மறைப்பதற்காகவே உருவாக்கப்பட்டது. சீரேவுக்கு தெரியாதது என்னவென்றால், லாங் ஹாவோசென் இந்த தடுப்பை வெளியிட்டது எதிரியை கொல்ல வேண்டும் என்ற அவனது அசைக்க முடியாத உறுதியின் அடையாளமாகும். சீரேவின் கையில் இருந்த பச்சை ஈட்டி அதிர்ந்தது. உடனே சுற்றியிருந்த வானம் கடுமையாக சுழல ஆரம்பித்தது. அதே நேரத்தில் தடுப்பு வழியாக செல்ல முயற்சிக்கும் கீழ்நிலை டெமான்களை நோக்கி கோபத்துடன் கத்தினான். அவர்கள் எந்த வகையிலும் உதவ முடியவில்லை, மாறாக அவர்கள் பெற்ற பாதிப்பை மட்டுமே அதிகரித்தார்கள். சீரே மற்றும் லாங் ஹாவோசெனின் பயிற்சி நிலையில் இருவருக்கும் இடையேயான மோதல்களில் இருந்து வெளிப்படும் அலைகளை அவர்களால் எதிர்க்க முடியவில்லை. ஈட்டி முன்னோக்கி தாக்கப்பட்டு 9 பச்சை ஒளிக்கதிர்களை லாங் ஹாவோசெனை நோக்கி வீசியது. அவை சாப்ஸ்டிக் அளவு தடிமனாக இருந்தன, சீரேவின் முந்தைய வலிமை காட்சியுடன் முற்றிலும் மாறுபட்டவை. இது அவனது ஆன்மீக ஆற்றலின் பெரிய அழுத்தத்தின் விளைவாகும். இறுதியாக அவன் 8வது படியில் மட்டுமே இருந்ததால் டெமான் காட்டிஃபிகேஷன் செய்த பிறகும் சீரேவால் ஒரு டொமைனின் சக்தியை பயன்படுத்த முடியவில்லை. ஆனால் மற்ற அம்சங்களில் அவனது வலிமை பெரிதும் வலுவூட்டப்பட்டது. உதாரணமாக, இந்த தாக்குதல் மனிதர்களின் ஸ்பிரிச்சுவல் ஹைலேண்டுக்கு ஒப்பான வலிமையை கொண்டிருந்தது. இந்த வலுவான அழுத்தப்பட்ட தாக்குதல் ஒரு ஆய்வு தாக்குதல் இல்லை, ஆனால் டெமான் காட்டிஃபிகேஷனுக்கு பிறகு சீரேவின் கையில் இருந்த வலிமையான நுட்பங்களில் ஒன்று. இப்படியான தாக்குதலுக்கு முன்னால் லாங் ஹாவோசென் அமைதியாக இருந்தான். அவனது முதுகில் ஒரு தீவிரமான தங்க ஒளி திடீரென மின்னியது. அவனது உடலை முன்னோக்கி செலுத்தி இந்த 9 கதிர்களின் பாதையை எதிர்கொண்டது. தவிர்க்க விரும்புகிறானா? சீரே பல ஆண்டுகள் போர்க்களத்தில் இருந்தவன். அவன் எதிர்கொண்ட மனித வலிமைமிக்கவர்கள் குறைவல்ல. எனவே லாங் ஹாவோசெனின் முன்னேற்றத்தின் பின்னணியில் உள்ள இலக்கை உடனடியாக உறுதி செய்தான். லைட்னிங் ஃபிளாஷ் மிக உயர்ந்த வேகத்தை அடைந்தது. சீரேவின் பதில் எளிமையாக இருந்தது. 9 கதிர்கள் ஒரே ஒரு கதிராக இணைக்கப்பட்டு லாங் ஹாவோசனை நோக்கி நேரடியாக வீசப்பட்டது. இந்த நேரத்தில் சீரே முற்றிலும் எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு நடந்தது. ஒரு ஊதா ஒளியின் மின்னலில் 9 அழுத்தப்பட்ட கதிர்களால் தாக்கப்படவிருந்த லாங் ஹாவோசென் திடீரென மறைந்து போனான். ஆமாம், அவன் மறைந்து விடவில்லை, முற்றிலும் மறைந்து போனான். அது அவனை தாண்டி தடுப்பு வழியாக சென்றது. அதற்கு போதுமான ஆதாரமாக இருந்தது. ஒரு பயங்கரமான வெடிப்பு பின்னால் நடந்தது. கோப்ளின் நைட்டின் முழு சக்தி தாக்குதல் சந்தேகமின்றி ஒரு பயங்கரமான வலிமையை அடைந்தது. இது டெமான் முகாமாக இருந்ததால் இழப்பு ஏற்பட்டது கீழ்நிலை டெமான்களுக்கு மட்டுமே. துரதிர்ஷ்டவசமாக சீரேவின் இந்த தாக்குதலால் லாங் ஹாவோசெனுக்கு பங்களிப்பு புள்ளிகள் கிடைக்கவில்லை. மறைந்து விட்டானா? விண்வெளி இடமாற்றமா? ஆனால் நான் அவனுக்கு இவ்வளவு அழுத்தம் கொடுத்திருக்கிறேன், எப்படி அவனால் விண்வெளி மாற்றத்தை முடிக்க முடிந்தது?
அந்த கணத்தில் சீரேவின் கண்கள் அதிர்ச்சியால் நிரம்பியிருந்தன. எட்டாவது படியை அடைந்த ஒரு மனிதனால் விண்வெளி இடமாற்றத்தின் ஆழமான மர்மங்களை முழுமையாக புரிந்து கொள்ள முடியும் என்று அவனால் முற்றிலும் நம்ப முடியவில்லை. இது ஒரு போர்க்களத்தின் நடுவில் இருந்தது. அவனுக்கு நினைவிருந்தவரை ஒன்பதாவது படியை அடைந்த ஒரு வலிமைமிக்கவனால் கூட எதிரியுடன் ஈடுபட்டிருக்கும்போது இதை செய்ய முடியாது. போரில் ஆன்மீக ஆற்றலின் பெரும் ஏற்ற இறக்கங்கள் விண்வெளியை நிலையற்றதாக்குகின்றன. ஏதாவது தவறாக நடந்தால் அவன் இந்த நிலையற்ற விண்வெளியில் தொலைந்து போவான். அவனது வலிமை எவ்வளவு பயங்கரமாக இருந்தாலும் இந்த உலகை விட்டு வெளியேற முடியாது. ஆனால் லாங் ஹாவோசன் அப்படியே மறைந்து விட்டான், ஒரு தடயமும் விடாமல். வெளியே இருந்த ஒளித்தடுப்பு மெல்ல மெல்ல பலவீனமடைய ஆரம்பித்தது. தப்பித்து விட்டானா? சீரே தனது கைகளில் இருந்த ஈட்டியை விடுவித்தான். ஆனால் மிகவும் எச்சரிக்கையாக இருந்து தனது டெமான் காட் மாற்றத்தை செயலிழக்கச் செய்யவில்லை. இந்த கோப்ளின் நைட் ஒளி தடுப்பை விட்டு வெளியேற முன்னோக்கி நடந்தபோது அதன் ஒளி திடீரென தீவிரமடைந்தது. மேலும் வெளிப்படையாகத் தொடங்கியிருந்த அறிகுறிகள் மறைந்தன. இந்த பகுதி மீண்டும் வெளி உலகத்திலிருந்து முழுமையாக தனிமைப்படுத்தப்பட்டது. சீரே திடீரென பின்னோக்கி திரும்பினான். உணர்ச்சியற்று தனது ஈட்டியை பிடித்தான். திடீரென ஒரு மழைத்துளி ஒளி வந்தது. அது சென்ற இடங்களில் எல்லாம் விண்வெளி கிழிந்து போகும் ஒலிகளை வெளியிட்டது. ஆமாம், அவனது எதிரி மீண்டும் திரும்பி வந்தான். ஆனால் சீரே அவனை மீண்டும் பார்த்தபோது அவனது முகம் முழுவதும் பயத்தால் நிரம்பியது. லாங் ஹாவோசெனின் கவசம் இனி தங்க நிறத்தில் இல்லை, மாறாக ஒரு பிரகாசமான ஊதா தங்க நிறத்தில் இருந்தது. அவனது மார்பு, தோள்கள் மற்றும் முழங்கால்களில் சில கோரமான முக உருவங்கள் இருந்தன. அவை அனைத்தும் வெவ்வேறு தோற்றங்களை கொண்டிருந்தன. ஒவ்வொரு உருவத்தின் நெற்றியில் உள்ள கொம்புகள் வேறுபட்டவை. அவனது முகமூடியும் ஊதா தங்க நிறமாக மாறியது. அவனது நெற்றியில் 9 தங்க நரம்பு வடிவங்கள் தோன்றின. அவனது முதுகில் 4 பெரிய ஊதா தங்க இறக்கைகள் விரிந்திருந்தன. இந்த திடீர் ஒப்பிட முடியாத அழுத்தத்தில் டெமான் காட் மாற்றத்தில் இருந்தபோதும் சீரேவுக்கு மூச்சு விடுவதற்கு கூட சிரமமாக இருந்தது. இந்த ஊதா தங்க நிறத்தின் மறைவில் லாங் ஹாவோசெனின் ஒவ்வொரு கையிலும் வெவ்வேறு வாள்கள் இருந்தன. இடது கையில் இருந்த வாள் இருண்ட பச்சை ஒளியை வெளியிட்டது. வலது கையில் இருந்தது ஆரஞ்சு ஒளியை மின்னியது. லாங் ஹாவோசெனின் இடது கால் தைரியமாக சீரேவின் மின்னும் பச்சை ஈட்டியை நோக்கி முன்னோக்கி செலுத்தப்பட்டது. உடனே சுழலும் அலைகளை வெளியிட்டது. ஒரு பயங்கரமான ஆன்மீக ஆற்றல் வெளியிடப்பட்டு சுனாமியைப் போல பகுதியை நிரப்பியது. தடுப்பின் உள்ளே சுழலும் அலைகள் நிரம்பியிருந்தன. மேலும் அதற்கு வெளியே உள்ள ஒரு பெரிய பகுதியில் ஏராளமான கீழ்நிலை டெமான்கள் அடித்துச் செல்லப்பட்டு எல்லாம் உடைந்த தூளாக மாறின.
எசன்ஸ் ஆஃப் டிசார்டர் 5 உறுப்புகளை பயன்படுத்தி இது ஹாவ்யூவின் மிகப்பெரிய திறனாகும். சீரேவின் தாக்குதல் கிட்டத்தட்ட உடனடியாக அழிக்கப்பட்டது. அவனது உடல் இந்த வலிமையான சுழலும் ஒளிகளில் சிக்கிக் கொண்டது. எசன்ஸ் ஆஃப் டிசார்டர் சீரேவுக்கு கடுமையான காயங்களை ஏற்படுத்த முடியவில்லை, ஏனெனில் அவனது மாற்றத்தால் வலுவூட்டப்பட்ட வலிமை 9வது படியை அடைந்திருந்தது. ஆனால் அந்த பயங்கரமான தாக்குதல் அவனது தோலை கடுமையாக வெட்டி அவனது ஆன்மீக ஆற்றலை பெருமளவில் குறைத்தது. முக்கியமாக அதற்குள் இருந்தபோது சீரே பெரிதும் மெதுவாக்கப்பட்டான். இப்போது அவனுக்கு எசன்ஸ் ஆஃப் டிசார்டரை எதிர்க்க எல்லா ஆற்றலையும் செலுத்த வேண்டியிருந்தது. நகர்ந்தால் இன்னும் அதிக ஆன்மீக ஆற்றல் குறையும், மேலும் அவனால் விரைவாக நகர முடியவில்லை. அந்த நேரத்தில் லாங் ஹாவோசென் ஒரு நகர்வு செய்தான். இடது காலை முன்னோக்கி செலுத்தி வலது கையில் இருந்த முத்திரையிடப்படாத ஆரியா ஆஃப் the goddess of லைட்டை அசைத்து எதிரியை நோக்கி ஒரு எளிய வெட்டுதலை ஏவினான். இந்த தாக்குதல் எளிமையாக தோன்றினாலும் மிகவும் மிரட்டும் வகையில் இருந்தது. ஒரு மிக அழுத்தமான வாள் நோக்கம் அந்த மின்னும் ஆரஞ்சு வாளில் அடங்கியிருந்தது. மறைந்து போன மிக பயங்கரமான ஆன்மீக ஆற்றல் அலைகள் அதற்குள் அடங்கியிருந்தன. சுற்றியிருந்த எசன்ஸ் ஆஃப் டிசார்டரும் இந்த தாக்குதலால் விரைவாக விலக்கப்பட்டு லாங் ஹாவோசெனின் தாக்குதலுக்கு ஒரு பாதையை உருவாக்கியது. இந்த நேரத்தில் கோப்ளின் நைட் அவனைச் சுற்றியிருந்த மிக பெரிய எசன்ஸ் ஆஃப் டிசார்டரால் மிகுந்த அழுத்தத்தை எதிர்கொண்டான். ரா கோரமான கோப்ளின் பரிதாபமாக கத்தியது. சீரேவின் கையில் இருந்த ஈட்டி திடீரென ஒரு ஆத்திரமூட்டும் நிலையை எடுத்தது. அந்த நொடியில் அது பிரகாசமான இருண்ட பச்சை நிறமாக மாறியது. எண்ணற்ற இருண்ட காற்றோட்டங்கள் அதன் முனையில் அழுத்தப்பட்டு aria of the goddess of லைட்டின் வெட்டுதலுடன் நேரடியாக மோதியது. டாங் மிருதுவான ஒலிகளுடன் லாங் ஹாவோசென் தனது aria of the goddess of லைட்டால் ஈட்டியை விலக்கினான். சீரே ஒரு மின்னல் தாக்கியது போல உணர்ந்தான். அவனது முழு உடலும் கடுமையாக சுழன்றது. அவனது கையில் இருந்த ஈட்டியின் முனை பிளவுபட்டது. அவனது மூச்சு தளர்ந்தது. ஏற்கனவே பின்வாங்கும் எண்ணங்கள் தோன்றின. அதே நேரத்தில் லாங் ஹாவோசென் ஒரு சூறாவளியைப் போல வானத்தை கடந்து சென்றான். இந்த முறை ஒரு வாளுக்கு பதிலாக இரண்டு வாள்களை அசைத்தான். லாங் ஹாவோசென் மட்டும் இப்படியான ஒரு மிகைப்படுத்தப்பட்ட வாள் நோக்கத்தை வெளியிட முடியாது. ஆனால் aria of the goddess of light மற்றும் நீலமலை, ஒளியின் மலர் மற்றும் கோல்டன் ஃபவுண்டேஷன் கவசம் மற்றும் ஹாவ்யூவின் கவசத்தில் வலுவூட்டல் ஆகியவற்றுடன் அவனது வலிமை சீரேவை விட ஒரு முழு மட்டமும் பயங்கரமாக மாறியது. இப்போது அவன் பயன்படுத்தியது அவனது தந்தையான தெய்வீக நைட் லாங் சின்யுவின் தனிப்பயன் திறனான காண்டம்னிங் ரிவால்விங் சோர்ட்ஸ் ஆகும்.